வணக்கம். காலமெல்லாம் என்னை தன் கொத்தடிமையாய் கொண்டிருக்கும் கையில் கிளிதாங்கிய கோலக்கிளியாம் மரகதவல்லி மதுரையின் அரசி மீனாட்சி என் பச்சை புடவைக்காரியின் திருப்பாத கமலங்களைத் தொட்டு வணங்கி, இதை பார்க்கின்ற நீங்கள் எல்லோரும் எல்லா நலனும் பெற்று வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையை அவள் முன் வைத்து Varalotti Rengasamy நான் இன்று இதனை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன்.
நாம் இன்று இப்படி இருப்பதற்கு மிக முக்கியமான காரணம், அடிப்படையான காரணம் நம் ஆசிரியர்கள். எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் என்பதுதான் நம்முடைய கலாச்சாரத்தின் ஆணிவேர். இன்று என்னை செதுக்கி செதுக்கி உருவாக்கிய சில ஆசிரியர்களை பற்றிய தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என் ஆசிரியர்களின் பெயர்களை நான் சாகும் வரை மறக்க மாட்டேன். சோதித்து பார்க்க விரும்புகிறீர்களா? சொல்கிறேன், கேளுங்கள். 1ஆம் வகுப்பு Chandra teacher, 2 Mrs Pandian, 3 Mrs Israel, 4 Miss Florence, 5 Mrs Rex, 6 Balaiah, 7 Solomon, 8 Rajanayagam, 9 Mohandas, 10 Arthur, 11 Parker. புகுமுக வகுப்பில் PUC Sudhananda, Nedumaran, John Sagayam, Graharajan. பிகாமிலே கிரகராஜன், மல்லிகார்ஜுனன், செல்வராஜ், ஜீவராஜ். இவர்கள் தவிர டிராயிங் மாஸ்டர் பாலசுப்ரமணியம், தமிழ் ஆசிரியர்கள் சூப்பர் நடராஜன், அரங்கநாதன், நரசிம்மன் போன்றவர்கள். திருவாய்மொழி சந்தை சொல்லிக் கொடுத்தவர் நம்பிராமன், திருவாய்மொழி வியாக்கியானம் சொல்லிக் கொடுத்தது முனைவர் அரங்கராஜன் சுவாமிகள். இவர்களில் சிலரை பற்றியாவது இங்கே சொல்லியே ஆக வேண்டும். 6ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது பாலையா அவர்கள் என்னுடைய தம்பிகளுக்கு டியூஷன் எடுக்க வீட்டிற்கு வருவார்கள். தம்பிகளுக்கோ டியூஷன் படிக்கவே பிடிக்காது. எனக்கு டியூஷன் படிக்க மிகவும் பிடிக்கும். நான் பாலையா சாரிடம் கெஞ்சி கெஞ்சி கேட்பேன், எனக்கும் டியூஷன் எடுங்க சார், அதுக்கு என்ன ஃபீஸ் வேணுமோ அப்பாட்ட வாங்கித்தரேன். கெஞ்சி கெஞ்சி கேட்டிருக்கிறேன். அவர் சொல்வார், உனக்கெல்லாம் வேண்டாண்டா, முடிஞ்சால் நீ யாருக்காவது டியூஷன் எடு என்று சொல்லி எனக்கு நம்பிக்கை ஊட்டினார். அந்த வார்த்தைகள் படிப்பின் மேல் எனக்கு இருந்த ஆர்வத்தை, சொல்லிக் கொடுப்பதின் மேல் எனக்கு இருந்த ஆர்வத்தை பன்மடங்காக்கியது. அதே 6ஆம் வகுப்பில் எனக்கு ஓவியம் வரைய சொல்லிக் கொடுக்க முயன்று மோசமாக தோற்று போனவர் டிராயிங் மாஸ்டர் பாலசுப்ரமணியம் அவர்கள். மிக அருமையாக ஓவியம் வரைவார்கள். ஆள் கருப்பாக இருந்தாலும் அவர் மிகவும் நேர்த்தியாக அழகாகவே இருப்பார். வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை தான் அணிந்து கொண்டு வருவார். ஒரு நாள் நான் வரைந்த ஓவியத்தை பார்த்துவிட்டு சொன்னார், டேய், உனக்கு சுட்டு போட்டாலும் படம் வரைய வராது, அதனால் படம் வரையற எந்த படிப்பையும் தேர்ந்தெடுத்துறாது, அப்புறம் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுவேன் என்று அழுத்தமாக சொல்லிவிட்டார். ஆகையால் தான் இன்ஜினியரிங் மெடிசன் பக்கம் நான் போகவே இல்லை.
எனக்கு அவரால் ஓவியம் சொல்லிக் கொடுக்க முடியவில்லையே தவிர வாழ்க்கை பாடங்களை சொல்லிக் கொடுக்க முடிந்தது. நன்றாகவே சொல்லிக் கொடுத்தார். விடுமுறை நாளை எப்படி கழிக்க வேண்டும், வேலை நாட்களில் எப்படி வேலை செய்ய வேண்டும் என்றெல்லாம் சொல்லிக் கொடுப்பார். இப்போது 7-8 ஆண்டுகளுக்கு முன்பு அவரை அவருடைய வீட்டில் சந்தித்தேன். அவருக்கும் அவர் மனைவிக்கும் புத்தாடைகள், ஒரு பை நிறைய நான் எழுதிய புத்தகங்கள் எல்லாம் கொடுத்துவிட்டு அவர்கள் காலில் நான் விழுந்து வணங்கினேன். அன்று பாலசுப்பிரமணியன் சாரின் கண்களில் துளித்த கண்ணீர் இருக்கிறதே, எனக்கு கிடைத்த மிகப்பெரிய ஆசீர்வாதம். இது நடந்து 2-3 ஆண்டுகளில் பாலசுப்பிரமணியம் அவர்கள் இறந்து விட்டார்கள். இன்னும் என் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நான் 11ஆம் வகுப்பு படித்த பொழுது ஒரு இளைஞர் எங்கள் பள்ளியிலே தமிழாசிரியராக சேர்ந்தார். பெயர் நரசிம்மன். தமிழின் மேல் எங்கள் ஆர்வத்தை எல்லாம் தூண்டினார். என்னால் இன்றும் ஆகுபெயருக்கும் அன்மொழித் தொகைக்கும் உள்ள வேறுபாடுகளை விளக்க முடியும். மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்கத்தகை என்றால் என்னவென்று என்னால் சொல்ல முடியும் என்றால் அதற்கு காரணம் திரு நரசிம்மன் அவர்கள்தான். அவருடைய தாக்கத்தால் நான் புகுமுக வகுப்பிலே தமிழை பாடமாக தேர்ந்தெடுத்தேன். எவ்வளவு நீங்கள் முயன்று படித்தாலும் தமிழ்தாளுக்கு அதிகபட்ச மதிப்பெண்கள் 60 தான் போடுவார்கள். அதையும் எடுத்து விட்டேன். என்றாலும் வகுப்பின் முதல் நிலையை இழந்தேன். பிரெஞ்சு எடுத்தவர்கள் 98, 99 என்று வாங்கி எங்களை முந்திக் கொண்டு சென்று விட்டார்கள். ஆனால் அந்த ஒரு வருடம் கூடுதலாக தமிழ் படித்தது என் இலக்கிய ஆர்வத்தை வளர்த்தது. ஒருவேளை பிற்காலத்தில் நான் எழுத வேண்டும் என்று திட்டம் போட்டு நரசிம்மனை அனுப்பி எனக்கு தமிழை தேர்வு செய்ய வைத்திருப்பாளோ பச்சை புடவைக்காரி என்று தோன்றுகிறது. செய்தாலும் செய்வாள் அவள். அடுத்து புகுமுக வகுப்பிலே PUC எனக்கு ஷேக்ஸ்பியரை அறிமுகப்படுத்திய professor S John Sagayam. Julius Caesar என்ற ஷேக்ஸ்பியர் எழுதிய கவிதை நாடகம் எங்களுக்கு பாடமாக இருந்தது. அதை அவர் பாடமாக எடுத்தார் என்று கூட சொல்ல முடியாது, ஒரு படமாக போட்டு காட்டினார். தன்னுடைய வார்த்தைகளால் காட்சிகளை வர்ணித்த விதம் இருக்கிறதே, எங்களை எல்லாம் அப்படியே கட்டி போட்டது. ஆதியிலிருந்து ஆங்கில வழி கல்வி படித்த, இங்கிலீஷ் மீடியம் படித்த எங்களுக்கெல்லாம் மனதிலே கொஞ்சம் அகம்பாவம் இருந்தது உண்மைதான். எங்கள் முதல் தேர்வு விடைத்தாள்களை திருத்திய பின் ஜான் சகாயம் சொன்னார், உங்கள் ஆங்கிலம் கன்றாவியாக இருக்கிறது. என்னுடைய அனுபவத்திலே அமெரிக்கன் கல்லூரியில் PUCயில் அட்வான்ஸ்டு இங்கிலீஷில் 46 மதிப்பெண்கள் வாங்கிய மாணவன் முதலிடத்தை பிடிப்பது அவமானம். நீங்கள் எல்லாம் வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறீர்கள் என்று கத்தினார்.
அந்த 46 மதிப்பெண்களை வாங்கியது நான் தான். ஆங்கிலத்தில் நாவல்களை படிக்க தூண்டியது ஜான் சகாயத்தின் கற்பித்தல் முறை. என்னால் இன்று தமிழிலும் ஆங்கிலத்திலும் ஒரே மாதிரியாக எழுத முடியும் என்ற நிலைக்கு வித்திட்டவர் ஜான் சகாயம். அவருக்கு எப்படி நன்றியை தெரிவிப்பது? என்னுடைய மேட்லி இன் லவ் நாவலில் அவரை ஒரு முக்கிய கதாபாத்திரமாக்கினேன். அதிலும் அவர் ஆங்கில பேராசிரியர் தான். தன்னுடைய மகள் ஸ்டிஃபானி ஒரு இந்து பையனை காதலிக்கிறாள் என்று அறிந்தவுடன் அந்த பையனை பார்த்து பேசியவுடன் அந்த பாத்திரம் பேசும் வசனங்களை பலரும் ரசித்தார்கள். அதை ஜான் சகாயத்திற்கு அர்ப்பணம் செய்தேன். புகுமுக வகுப்பிலும் பிகாமிலும் அக்கௌண்டன்சி சொல்லிக் கொடுத்த திரு கிரகராஜன் போட்ட அஸ்திபாரத்தினால்தான் இந்த கட்டடம் இன்னும் நின்று கொண்டிருக்கிறது. அக்கௌண்டன்சியின் அடிப்படை கோட்பாடுகளை ஆழ்மனதில் பதிய வைத்தது அவர் செய்த மிகப்பெரிய சாதனை. அதற்கு நான் பட்ட நன்றிக்கடனை தீர்க்கவே முடியாது. ஒருவேளை அடுத்த பிறவியில் கிரகராஜன் மாணவனாக பிறந்து நான் அவர் ஆசிரியராக பிறந்து அவருக்கு அக்கௌண்டன்சி கற்பித்தாலும் நான் பட்ட கடன் தீரவே தீராது. என்னுடைய ஆசிரியர்கள் பலரும் தங்கள் பாடங்களில் விற்பன்னர்களாக இருந்தார்கள். பலருக்கு அவர்கள் என்ன கற்பிக்கிறோம் என்பதே சரியாக புரியாது. அவர்கள் பாடங்களே அவர்களுக்கு சரியாக தெரியாது. ஆனாலும் அவர்கள் வகுப்பின் நடுவே பேசிய வார்த்தைகள், எங்களுக்கு சொன்ன அறிவுரைகள் சிறந்த வாழ்க்கை கல்வியாக அமைந்துவிட்டது. எப்படி வாழ வேண்டும் என்று பலர் எங்களுக்கு தங்கள் நடத்தையாலும் வார்த்தையாலும் உணர்த்தினார்கள். எனக்கு 4 வருடங்கள் நம்மாழ்வாரின் திருவாய்மொழியை ஈடு வியாக்கியானத்துடன் சொல்லிக் கொடுத்த முனைவர் அரங்கராஜன் சுவாமிகளை நான் என்னவென்று அழைப்பது? ஆசிரியர் என்று சொல்வதா, ஆச்சாரியர் என்று சொல்வதா, இல்லை குருதேவர் என்று சொல்வதா தெரியவில்லை. ஆன்மீகத்திலே நீங்கள் நிறைய ஸ்லோகங்களையும் ஸ்தோத்திரங்களையும் படிக்கலாம். இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் இறைவனை அப்படி இப்படி என்று ஒரே அடியாக புகழும். எனக்கு பணத்தை கொடு, புகழை கொடு, உடல் நலத்தை கொடு என்று இறைவனிடம் அவை மன்றாடும். ஆனால் ஆழ்வார்கள் பாசுரங்களில் இறைவன் மேல் அவர்கள் கொண்ட காதல் மட்டும்தான் புலப்படும். நம்மாழ்வார் சொல்கிறார், களைவாய் துன்பம் களையாதொழிவாய் களைகண் மற்றிலேன். இறைவா, நீ என் துன்பத்தை போக்கு. சரி, போக்க முடியவில்லை என்றால் விட்டுவிடு, அதை பற்றி கவலை இல்லை. எனக்கு உன்னை விட்டால் யார் இருக்கிறார்கள்? நீ என் துன்பத்தை களைந்தாலும் களையாவிட்டாலும் எனக்கு ஒரே சரணாகதியாக இருப்பது நீ மட்டும்தானே. களைவாய் துன்பம் களையாதொழிவாய் களைகண் மற்றிலேன்.
இது போன்ற வரிகள் ஆழ்வார்களிடம் மட்டும்தான் பார்க்க முடியும். ஆழ்வார்கள் அமுதத்தை என்னை அள்ளி அள்ளி பருகச் செய்தவர் அரங்கராஜன் சுவாமிகள். அவரிடம் 4 வருடங்கள் கற்ற பிறகுதான் என் எழுத்தின் அஸ்திவாரமாய், என் பேச்சின் அடிநாதமாய் அன்பு மாறியது. அன்பு உள்ளே வந்தது. இப்பொழுது நான் எழுதுவதிலும் பேசுவதிலும் அன்பு மிகுந்திருப்பதற்கு காரணம் அரங்கராஜன் சுவாமிகள் சொல்லிக் கொடுத்த ஆழ்வார்களின் பாசுரங்கள் தான். வல்லமை தாராயோ, எங்கெங்கு காணினும் நம்மாழ்வார் போன்ற புத்தகங்களை நான் எழுத காரணமாக இருந்தவர் அரங்கராஜன் சுவாமிகள். ஆழ்வார்கள் போக வைணவத்தில் சில ரகசிய கிரந்தங்களையும் எனக்கு கற்றுக் கொடுத்தார். ஆசிரியர் தினமான இன்று என் ஆசிரியர் ஒவ்வொருவரின் பாதகமலங்களையும் தொட்டு வணங்குகிறேன். இந்த மேடையில் இருக்கும் ஆசிரியப்பணி செய்வோரின் பாதங்களையும் தொட்டு வணங்கி என் கண்களில் ஒற்றிக்கொள்கிறேன். இயேசுநாதர் ஆசிரியர்கள் உப்பை போன்றவர்கள் என்று சொன்னார். அதனுடைய தாத்பரியம் என்ன? ஆசிரியர்களுக்கு மாற்று கிடையாது. There is no substitute for teachers. புளிப்பு சுவைக்கு புளி போக எலுமிச்சம்பழம் இருக்கிறது. இனிப்பு சுவையை கொடுக்க 100 வகைகள் இருக்கின்றன. ஆனால் உப்பு சுவைக்கு மாற்றே இல்லை. உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலே என்பார்கள். ஆசிரியர்கள் இல்லாத வாழ்க்கை குப்பையாகிவிடும் என்பதைத்தான் இந்த பழமொழி குறிக்கிறது என்று எனக்கு தோன்றுகிறது.
அல்லல் படுவோர் நெஞ்சமெல்லாம் அன்பால் என்றும் நிறையட்டும் என்ற பிரார்த்தனையை பச்சை புடவைக்காரியிடம் வைத்து, இதை பார்க்கின்ற நீங்கள் இந்த நாளைப் போல் இனி வருகின்ற நாட்களையும் இனிதே கழிக்க வேண்டும் என்று அவளிடம் வேண்டிக் கொண்டு உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.